ஒரு ஒரு ராசிக்குமான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றீங்க. அடுத்ததா கடக ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்?
கடகராசிக்காரங்க எவ்வளோ குமுறல்ல இருந்தாங்க, எவ்வளோ மனக்குமுறல்ல இருந்தாங்க ஜாதகம் பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும், ஜோதிடருக்கு தான் தெரியும்.
ம்.
அவ்வளோ குமுறல்ல இருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்த வருடம் ரிலீவாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கும், ரொம்ப இல்லை, ஒரு 70%. ஏன் அப்படின்னா ஜென்மத்துக்கே குரு வராரு.
ம். ம்.
ஜென்மத்துக்கு குரு வரும்போது அங்கே புனர்பூசத்துக்கு அவரோட நட்சத்திரம் தான் இருந்தாலுமே கூட ஜென்ம குரு கொஞ்சம் ஆட்டம் கொடுப்பார். எதுலேயுமே ஸ்டாண்டர்டாக இருக்க விட மாட்டார். ஒரு தெளிவான மனதைரியம் கூட, ரொம்ப அசால்ட்டாக நமக்கு இது முடிஞ்சிடும், நமக்கு இது நடந்துடும், நமக்கு இது வந்து ப்ரொமோஷன் கிடச்சிரும், நமக்கு இது வந்து வெற்றி கிடச்சிரும்னு நினைப்பாங்க. அங்கே தான் அப்போ இருப்பார்.
ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிற பாயிண்ட்? ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் பார்வை பலன் ஜாஸ்தி. இது ஒன்று. பொருளாதாரம் அப்புறம் ஹெல்த் எல்லாம் வந்து கடந்த வருடமெல்லாம் அவங்க சஃபர் ஆனதில் விட இந்த வருடம் ஹெல்த்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஹெல்த்து நல்லாயிருக்கும், வெல்த்து நல்லாயிருக்கும், பொருளாதாரத்துலேயும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். அது அவங்க சுயஜாதகம் பார்க்கும்போது இன்னும் நம்ம தெளிவாக சொல்லலாம். பொதுவாக பார்க்கும்போது ஓரளவுக்கு இது இருக்கும். அதே மாதிரி சொசைட்டிலேயும் அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
ம்.
கண்டிப்பாக கடகராசினாலே சொசைட்டியில் கொஞ்சம் ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய ராசி தான். ஏன்னா அங்கே புனர்பூசம், ரெண்டாவது பூசம் இருக்குங்களா, ஆயில்யம் இருக்குங்க. மூணுமே பார்த்திங்கன்னா குரு, சனி, புதன் நட்சத்திரம் கொண்ட ஒரு ராசி மண்டலம்.
ம்.
அது ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா, ஒரு டீச்சராக இருக்கக்கூடியவங்க, ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஸரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ஆதிக்கம் நிறைந்த மனுஷனாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ராசியாகவும் அது வருது. ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க, ரொம்ப யதார்த்தவாதியாகவும் இருக்கக்கூடிய மனுஷங்களாக இருக்கக்கூடிய ராசி அது.
ம்.
அதில் வரக்கூடிய குரு நமக்கு ஞானத்தையும் கொடுப்பார், தொல்லையும் கொடுப்பார். ஸோ அதனால் வந்து அவங்க ஹெல்த்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும், வெல்த்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அப்பா!
அவங்களோட பேச்சு, இப்போ 10 பேரில் 10 பேர் சொல்லும்போது ஒருத்தர் சொல்கிற ஒரு பேச்சை கேட்காம இருந்தார், இவ்வளோ நாள் நம்ம பேச்சு யாரும் கேட்கலன்றதை இப்போ அவங்களுக்கு அந்த பேச்சு கேட்பாங்க.
ம்.
அந்த வாய்ஸ் வந்து வரும், அந்த அவங்க பேச்சுக்கான மரியாதை கிடைக்கும் சொசைட்டியில், கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம். கிடைக்கும். ம்.
அது 6ஆம் வீட்டு அதிபதியாகவும் 9ஆம் வீட்டு அதிபதியாகவும் நமக்கு வராரு குரு.
ஆ, ஓகே.
அவர் வந்து இப்போ கடகத்துக்கு பார்வை பார்க்கும்போது 5, 11, 5, 7ஆம் பார்வையை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே இருக்கும். இருந்தாலுமே கூட எந்த ஒரு வேலை செய்யுமோ சுயத்தில் 12 வருஷத்துக்கு ஒரு முறை உச்சத்துக்கு வராரு. அவர் உச்சராசியான வீட்டுக்கு குரு வராரு. வரும்போது கொஞ்சம் கவனம் தேவை.
ம்.
இந்த ப்ரொமோஷனுக்காகலாம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வருஷமாவது கிடச்சிருமான்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அதே இடத்துலையே குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் டவுட்டு.
ம்.
புரியுதுங்களா?
சந்தேகம்.
ஆமாம்.
காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையெல்லாம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
கல்யாணம்லாம் நிறைய பெண்டிங் இருந்ததெல்லாம் கிளியர் ஆகிடும்.
கிளியர் ஆகும்.
கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் கிடைக்கும். முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து குடும்பத்துலையுமே ஒரு சுமூகமான சூழலாக இருக்கும். ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது இருக்கும். ஆனால் தடை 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 கொடுத்து வெற்றி இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
போராடி தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே வெற்றி பெற மாதிரி இருக்கும்.
பண்ற மாரி இருக்கும்.
ஏன் அப்படின்னா சுயகுரு சுயத்திலேயே இருக்கார்ல, அங்கேயே இருக்கக்கூடிய குருன்றதுனால நமக்கு அப்படி இருக்கும். அதே மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு முறை வர்றதுனால கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பார் அவர். உச்ச வீடுல பவராக இருப்பார், ரொம்ப ஆதிக்கம் நிறைஞ்ச மாதிரி இருப்பார். அந்த ஆதிக்கம் தான் நமக்கு அது தாங்குமா அப்படின்றது கொஞ்சம் யோசிக்கணும். மற்றபடி ஓவரால் கடகத்துக்கு என்னுடைய பர்சன்டேஜ் வந்து 70.
ம். ம். உடல்நல பாதிப்புகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா?
முன்னாடி சஃபர் ஆயிருப்பாங்க, அது இப்போ ஓரளவுக்கு தேறி வந்துடுவாங்க.
ம்.
அதுக்கான கரெக்டான டாக்டர் கிடச்சிருவார், அதுக்கான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். இல்லைனாலும் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகியும் வந்துடுவாங்க.
ம். இவங்களுடைய இந்த வருடம் வந்து நிறைவா இருக்கணும் அப்படின்னா, இவங்க செல்ல வேண்டிய ஆலயம் எதுவா இருக்கும்?
இவங்க வந்து ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் பார்த்துட்டு வரலாம். அப்படி இல்லைனாலும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மனுக்கு முன்னாடி குரு ஸ்தலமே இருக்குது. குரு பகவானுக்கு தனி தட்சிணாமூர்த்திக்குன்னு இருக்குது, அங்கேயுமே போயிட்டு வரலாம். அதுவும் வந்து குரு ஸ்தலமாக சொல்லப்படுது. இல்லை அப்படின்னா பாடியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குருஸ்தலமே போயிட்டு வரலாம். வாய்ப்பு இல்லை, என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படின்றவங்க கொண்டக்கடலையே தானம் கொடுக்கலாம்.
ம்.
கொண்டக்கடலையே வந்து சுண்டல் பண்ணி தானம் கொடுக்கலாம். அதையும் நீங்கள் உணவில் எடுத்துக்கும் போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். சிவபெருமானையும் நம்ம வந்து குரு தட்சிணாமூர்த்தியும் வணங்கிட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் இந்த ஒரு வருடம் ஃபுல்லாகவுமே. அதற்கப்புறம் அது சந்திரனோட வீடு இல்லை, அதனால் நீங்கள் வந்து பௌர்ணமி அன்றும் நீங்கள் விரதம் இருக்கும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்.
அமைதி கிடைக்கும், மன வந்து தெளிவு கிடைக்கும்.
ம்.
கலங்கி இருப்பீங்க, ஏன்னா வாங்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடிலாம் நிறைய அடி வாங்கியிருப்போம். அது வந்து நமக்கு ஒரு மாதிரி கலக்கமாக இருப்போம், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் தெளிவு கிடைக்கும். அது பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.
ம். ம்.
கடக ராசிக்கான அதிபதி சந்திரன்.
ம்.
ஆனால் குரு அங்கே வராரு, பயிற்சியாகி வராரு.
ம்.
எப்போது நமக்கு ஜூன் 2ஆம் தேதி அங்கே பயிற்சியாகி வராரு. வரும்போது என்னென்னா அந்த கடக வீட்டில் தான் குரு பகவான் உச்சம்.
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கு உச்சம் இருக்குல்ல, ஒவ்வொரு கிரகம் உச்சம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அதில் குரு பகவான் வந்து உச்சமடைகிற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி.
ம்.
அந்த வீட்டுக்கே அவர் வராருன்னா அது வர்றதுக்கு 12 வருடம் ஆகும்.
ம். ம்.
ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு வருஷம் தானே வராரு. 12 வருடம் கழிச்சு இப்போ அங்கே வராரு. வரும்போது ஒரு பவராக வருவார்.
ம்.
உச்ச வீட்டுக்கு குரு பகவான் வந்து தேவகுருவில்
குருவும் சந்திரனும் சேர்ந்தால் எதுவும் பிரச்சனைகள் வருமா?
அதெல்லாம் ஒன்றும் வராது, பிரச்சனை ஒன்றும் வராது.
எதுவும் வராது.
பட் வந்து கொஞ்சம் தாமதமாக இருக்கும், எல்லா விஷயமும் கொஞ்சம் தாமதமாக இருக்கும், ஒரு மனக்குழப்பத்தை இருக்கும். அதுலேயும் சுய இடத்துக்கு வரும்போது, உச்ச வீட்டுக்கு வரும்போது என்ன ஆகும்னா ஒரு நடுக்கத்தோடையே இருப்பாங்க.
ம்.
சந்திரன் எப்பயுமே வந்து மனத்தை தானே குறிக்கிறவர், மனமும் புத்தியும் குறிக்கக்கூடியவர்ல.
ஆமா. ம். மனசு.
குரு அங்கே வந்து சுய வீட்டில் 1ஆம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு நடுக்கம் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு நடுக்கத்திலேயே இருப்பாங்க. கொஞ்சம் லீகல் விஷயத்துலலாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அந்த லீகல்லாக கொஞ்சம் ப்ரொசீஜர்னால் அதெல்லாம் பார்த்துக்கங்க. இல்லைன்னா நமக்கு வந்து இந்த சுயகுரு வந்து கொஞ்சம் வேலையை காமிக்கும். கோர்ட்டு கேஸுன்னு கொஞ்சம் இழுத்தெல்லாம் விடும்.
ம்.
அது வந்து குரு வீக்காக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது.
ம். ம். சூரியன், சந்திரன் அப்படின்னு சொல்லும்பொழுது, நம்ம வாழ்க்கையில அம்மா, அப்பான்னு குறிப்பிடுவாங்க. சந்திரன் வந்து இந்த ராசிக்கான அதிபதி அப்படின்றப்போ, இவங்களுடைய பந்தம் எப்படி இருக்கும்?
யாருக்கு அப்படியே வந்தோம்?
கடகராசி அன்பர்களுக்கும், வீட்ல குடும்பத்தினுடைய பந்தங்களுக்கும், அம்மாக்கும், அப்பாக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது எப்படி இருக்கும்?
அதாவது தாய் அவங்க எப்பவுமே அமைதியாக தானே இருப்பாங்க. சந்திரனுடைய வீடுன்றது கடகராசியே கொஞ்சம் அமைதியான இருக்கக்கூடிய இதுதான். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் நமக்கு பார்த்திங்கன்னா குருவோட நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம், புதன் பகவானோட நட்சத்திரம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ராகு கேதோட நட்சத்திரம்னா எதுவுமே கிடையாது. அங்கே எல்லாமே தேவகுருவோடைய இதுவும் நல்ல கிரகங்களுடைய தான் இருக்குது.
இல்ல.
அங்கே பூச நட்சத்திரமும் இருக்கிறதுலேயே தி பெஸ்ட்டான நட்சத்திரம் எதுனா பூச நட்சத்திரம் தான்.
ம்.
அதோடைய நட்சத்திரம் தான் அங்கே இருக்குது. அதனால் அந்த இது பாதிப்பு கிடையாது. ஆனால் கடகராசிக்காரங்க எப்பயுமே ரொம்ப ஒரு பொலைட்டாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் தான்ற ஒரு கெத்தோடு இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க.
ம்.
எதையும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்பிட்டாங்கன்னா முழுமையாக நம்புவாங்க.
ம்.
இப்போது இந்த பூச நட்சத்திரக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஒரு கடவுளை நம்பிட்டாங்கன்னா அந்த கடவுள் தான் அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு முன்னுக்கு முரணாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. புதன் நட்சத்திரம் ரொம்ப அப்படியே நழுவி நழுவி போகக்கூடிய நட்சத்திரமாகவும் சொல்லப்படுது. ஸோ தாயாருக்கும் அந்த ஜாதகருக்கும் ஒன்றும் பெருசாக இடையூறு இருக்கக்கூடிய இதெல்லாம் இருக்காது. ரொம்ப ஸ்மூத்தாக தான் போகும். தாயோட ஹெல்த்து பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த வீட்டில் குரு வரும்போது அவங்களுடைய ஹெல்த்துக்குமே தாயாரோட ஹெல்த்துமே பார்த்துக்கிறது நல்லது.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத நேயர்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.